Bigg Boss ரசிகர்களுக்கு வணக்கம். நம்மளோட Bigg Boss நிகழ்ச்சியை பொறுத்தளவுல கமல் வந்து இன்னைக்கான எபிசோட்ல விசித்ராவை என்னதான் கழுவி ஊத்துனாலும் நான்லாம் திருந்த மாட்டேன்டா, எனக்கெல்லாம் கோவம் வந்துச்சுன்னா அடுத்தவன் குடும்பத்தை தான் கேவலமா பேசுவேன் அப்படிங்கிற மாதிரி எச்சத்தனமா விசித்ரா பேசிட்டு இருக்காங்க. அதே நேரத்துல இன்னைக்கான எபிசோட்ல நம்ம ரொம்ப நாளா காத்துக்கிட்டு இருந்த ஒரு நிகழ்வு நடந்திருக்கு. அதாவது காஜி நிக்சன் எல்லாம் இன்னும் எதுக்காடா Bigg Boss வீட்டுக்குள்ள வச்சிருக்கீங்க, அவனை தூக்கி வெளியே போடுங்கடா அப்படிங்கிற மாதிரி நம்ம பல நேரங்கள்ல கதறி இருக்கோம். இந்த வாரம் தான் அவனுக்கு காதுல கேட்டிருக்குது. இந்த வாரம் காஜி நிக்சன் வெளியேறிட்டான். அத தீபாவளி செலிப்ரேஷன் மாதிரி ரசிகர்கள் வந்து கொண்டாடி இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரியே இந்த வாரமும் கமல் வந்து எல்லா வாரமும் பண்ற மாதிரி மாயாவுக்கு சொம்பு தூக்கிட்டு தான் போயிருக்காரு. அதாவது நேத்தைக்கான எபிசோட பொறுத்தளவுல கமல் வந்து கண்டிப்பா நிக்சன் பண்ண கேவலமான வேலைக்கு ஒரு குறும்படம் போடுவாரு அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்த்தோம். ஆனா இன்னைக்கான எபிசோட்லயும் அதை பத்தி எதுவுமே பேசல. எப்படிங்க பேசுவாரு? பேசுனா அவரோட செல்லம் மாயா மாட்டிக்கிடுவாள்ல, மாயாவுக்கும் அதுல பங்கு இருக்குது. மாயாவோட சொம்பா Bigg Boss வீட்டுக்குள்ள இருக்கிற விஜயவர்மாவுக்கு பங்கு இருக்குது. அதே மாதிரிதான் பூர்ணிமாவுக்கு பங்கு இருக்குது. இன்னொரு சைட் பார்த்தோம் அப்படின்னா விசித்ராவும் நிக்சன் பண்ண அதே கேவலமான வேலையை பார்த்திருக்காங்க. அர்ச்சனா பட்ட சந்தேகம் உண்மையானது. அதாவது அவங்க வந்து கார்டுல ரெட் கலர் பாயிண்ட் இருந்துச்சு அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. விசித்ரா தான் கையில ரெட் கலர் நெயில் பாலிஷ் போட்டிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. விசித்ரா அந்த வேலையை பண்றாங்க. அதற்கான குறும்படமும் இப்ப ரொம்ப வைரல் ஆகிட்டு இருக்குது அப்படின்னு சொல்லலாம். ஆனா கமலை பொறுத்தளவுல இதை பத்தி எல்லாம் எதுவுமே பேசல. அவரை பொறுத்தளவுல அவருக்கு ஒரே ஒரு எண்ணம் மட்டும்தான், மாயாவை வெளியே அனுப்ப கூடாது, மாயாவுக்கு சப்போர்ட்டும் குறைஞ்சிடக்கூடாது. அதனால நிக்சன் ரவீனாவை வெளியே அனுப்பியிருக்காரு. ஆமாங்க, ஓட்டிங்ல பார்த்தோம் அப்படின்னா ரவீனா வந்து நிக்சன், மாயா, விஜய்வர்மா இவங்களை விட மேலதான் இருந்தாங்க. அப்படி இருக்கும்போது கடைசி இடத்துல இருந்த மாயாவை வெளியே அனுப்பாம அதுக்கு பதிலா நிக்சனை வெளியே அனுப்பியிருக்காரு. அஞ்சாவது இடத்துல இருந்த விஜய்வர்மாவை வெளியே அனுப்பாம நாலாவது இடத்துல இருந்த ரவீனாவை வெளியே அனுப்பியிருக்காரு. இப்படி எதுக்கு சார் கேவலமா நீங்க ஷோவை தொகுத்து வழங்குறீங்க அப்படிங்கிற கேள்வியை கண்டிப்பா கமலை பத்தி கேட்டுதாங்க ஆகணும். சரி, என்னதான் இருந்தாலும் இன்னைக்கான எபிசோட்ல என்னெல்லாம் நடந்துச்சு அப்படிங்கறத முழுசாவே பாத்திரலாம். அதுக்கு முன்னாடியே நம்ம சேனலுக்கு இது நாள் வரையா ஆதரவு தந்துகிட்டு இருக்கிற நண்பர்கள், உறவுகள் எல்லாருக்குமே இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். உங்க வாழ்க்கையில நீங்க ஆசைப்படுற எல்லாமே நடக்கணும் அப்படின்னு நான் வாழ்த்து தெரிவிச்சுக்கிறேன். சரி, இன்னைக்கான எபிசோட பொறுத்தளவுல கமல் வந்த உடனே புலம்பிட்டு இருக்காரு. அதாவது Bigg Boss வீட்டுக்குள்ள கூட்டம் அதிகமா இருக்குது, எப்படி ஒவ்வொரு போட்டியாளரா வெளியே போவாங்களா, இல்லைன்னா ரெண்டு ரெண்டு பேரா வெளியே போவாங்களா, இல்லன்னா கொலை கொலையா அனுப்பிடலாமா அப்படிங்கிற மாதிரி எல்லாம் பேசுறாரு. இதெல்லாம் எதுக்கு சார் நீங்க பேசுறீங்க? மக்கள் யாருக்கு ஓட்டு போடலையோ அவங்கள வெளியே அனுப்புங்க. அதுக்காக தான் நீங்க இந்த நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கிட்டு இருக்கீங்க. நீங்க ஒரு ஃபேவரட்டிசம் பண்ணி நீங்க நினைக்கிற ஒரு ஆளை காப்பாத்தணும் அப்படிங்கறதுக்காக கேவலமா முதல்ல ஷோவை நடத்துறதை நிப்பாட்டுங்க அப்படின்னு சொல்லணும் போல இருந்துச்சு. அதே நேரத்துல கமல் வந்து போட்டியாளர்கிட்ட என்ன கேக்குறாரு அப்படின்னு பார்த்தோம்னா, எல்லாருமே நியூ இயர் அன்னைக்கு ரெசல்யூஷன் எடுப்பாங்க. ஆனா இன்னைக்கான எபிசோட பொறுத்தளவு நீங்க வந்து நீங்க எடுக்க போற ரெசல்யூஷன் சொல்ல வேண்டாம், வேற யாராவது ரெண்டு நபர்களுக்கு நீங்க ரெசல்யூஷன் சொல்லுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. என்ன பொறுத்தளவுல கமலுக்கு நான் என்ன ரெசல்யூஷன் சொல்லுவேன் அப்படின்னு பார்த்தோம்னா, முதல்ல கண்ணாடி முன்னாடி போய் நின்னுக்கங்க. நின்னுட்டு உங்க மனசாட்சியை தொட்டு மக்கள் என்ன நினைக்கிறாங்களோ அதை நான் நிகழ்ச்சியில பண்ணல, மக்களோட ஓட்டுக்கு நான் மதிப்பு கொடுக்கல, மாயா கவலைப்பட்டா என்னால தாங்கவே முடியல, நீதி நேர்மை எல்லாத்தையும் நான் குழி தோண்டி புதைச்சிட்டேன், அதனால நான் அரசியல் வாழ்க்கைக்கு தகுதியற்றவன், இருபது போட்டியாளர்களுக்கு சமநீதி கொடுக்க முடியாத என்னால கண்டிப்பா மக்களுக்கு சமநீதியை கொடுக்க முடியாது அப்படிங்கிற மாதிரி நீங்க அரசியல் கனவுல இருந்து வெளியே வந்துருங்க. இதுதான் நாங்க உங்களுக்கு கொடுக்கிற நியூ இயர் ரெசல்யூஷன் ஐடியாவா இருக்கும். ஆமாங்க, இவ்வளவு கேவலமா நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கிட்டு இவர் அரசியல் வந்து என்னத்தை கிழிக்க போறாரு? ஒன்னும் கிழிக்க மாட்டாரு. சரி, அதே நேரத்துல போட்டியாளர்கள் யாருக்கெல்லாம் என்ன ரெசல்யூஷன் கொடுக்கறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, மாயாவை பொறுத்தளவுல முதல்ல விஷ்ணுவுக்கு கொடுக்கறா. என்ன சொல்றா அப்படின்னு பார்த்தோம்னா, நன்றி மறக்காம அன்பு செலுத்தணும் அப்படிங்கிற மாதிரி சொல்றா. இந்த நன்றி கெட்டவளாங்க நன்றியை பத்தி பேசிக்கிட்டு இருக்கா. ஆமாங்க, பிரதீப் எனக்கு அண்ணன் மாதிரின்னு சொல்லி பழகிதான் பிரதீப் முதுகுல குத்தி பிரதீப் மேல பழிய போட்டு வெளியே அனுப்புனான். அதே மாதிரியே ஒரு பொண்ணு அக்கா அக்கான்னு இவ கூட சுத்திக்கிட்டே இருந்தா. வேற யாருங்க, ஐஷு தான். ஐஷுவோட பேரை கெடுத்து வெளியே அனுப்புனா. அதே மாதிரியே Bigg Boss வீட்டுக்குள்ள நிறைய மாமா வேலை பார்த்திருக்கா. இவெல்லாம் நன்றியை பத்தி பேசுறதுக்கு இவளுக்கு எந்த தகுதியுமே இல்ல. இப்ப புதுசா நிறைய பேர் வந்து மாயாவுக்கு சொம்பு தூக்கிட்டு வந்திருக்கானுங்க. மாயா வந்து ஃபயரு மானா அப்படிங்கிற மாதிரி. என்ன மானா இவ பண்ணி கிழிச்சிட்டா, இவளெல்லாம் எப்படிங்க பேசுறது? இவ்வளவு கேவலமா இந்த Bigg Boss நிகழ்ச்சியில தொடர்ந்துகிட்டு இருக்கா. இவளை யாருக்குமே பிடிக்காது. ஒரு ஓட்டிங் நீங்களே ஒரு சேனல்ல தொடங்கி சும்மா போட்டு பாருங்களேன், பத்து பர்சன்ட் கூட மாயா இருக்கணும்னு எவனுமே நினைக்கல. ஆனா இந்த மாமா டிவியா இருக்கட்டும், இந்த கமலா இருக்கட்டும், இவங்க ரெண்டு பேரை பொறுத்தளவுல மாயா அப்படி என்னதான் மயக்கணும் அப்படிங்கிறது தெரியல. மாயா இருக்கணும்ப்பா, மாயா இல்லைன்னா எங்களால முடியாது அப்படிங்கிற மாதிரி இந்த ஷோவை கொண்டு போயிட்டு இருக்கானுங்க. அதே நேரத்துல நிக்சனுக்கு என்ன சொல்றா அப்படின்னு பார்த்தோம்னா, அடுத்த வருஷம் பத்து பாட்டுக்கு மேல நீ பண்ணிரண்டா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கா. அடுத்ததா தினேஷ். தினேஷை பொறுத்தளவுல நிக்சனுக்கு லே நீ ஒரு ஐம்பது பாட்டுக்கு மேல பண்ணிரணும், நிக்சனோட பிளேலிஸ்ட கேட்டு நான் டிரைவ் பண்ணி போகணும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. அதாவது தினேஷ் மனசுல எந்த ஒரு வன்மமும் இல்ல அப்படிங்கிறதுக்கு இது ஒரு சிறந்த உதாரணம். அதே நேரத்துல விஷ்ணுக்கு என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தோம்னா, அவரை பொறுத்தளவுல ஒரு படத்தோட ரைட்ஸ் இவர்கிட்ட இருக்குது, இன்னும் அவர் அந்த படத்தை எடுக்க தொடங்கல, இந்த வருஷமாவது அவர் வந்து அந்த ப்ராஜெக்டை சக்சஸா முடிக்கணும் அப்படிங்கறத நான் அவருக்கு சொல்றேன் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. அடுத்ததா விஷ்ணு. விஷ்ணுவை பொறுத்தளவுல மணி வந்து டான்ஸ் மாஸ்டரா வரணும், அவர் நிறைய படங்கள் பண்ணணும், கமல் சாருக்கு கொரியோகிராஃப் பண்ணணும் அப்படிங்கிறது தான் அவனோட ஆசை, அந்த ஆசை எல்லாம் நிறைவேறணும் அப்படிங்கிறது தான் நான் கொடுக்கிற ரெசல்யூஷன் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. மாயாவுக்கு என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தோம்னா, அவங்கள பொறுத்தளவுல சினிமா துறையில உயர்ந்து வரணும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. விஷ்ணுவை பொறுத்தளவுலயும் விஷ்ணு மனசுல எந்த ஒரு வன்மமும் கிடையாது. சண்டை போடுறாரு, கோவம் வரும்போது சண்டை போடுறாரு, மத்தபடி அந்த வன்மத்தை மனசுக்குள்ளேயே வச்சுக்கிட்டு இவனை பழி வாங்கியே ஆகணும் அப்படிங்கிற எண்ணம் விஷ்ணு கிட்டையும் கிடையாது. அடுத்ததா மணி. மணியை பொறுத்தளவுல அர்ச்சனாவுக்கு சொல்றாரு. என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தோம்னா, அவங்க வந்து ஒரு டாப் பிளேயர் தான், ஆனா பல இடங்கள்ல அவங்க அழுறாங்க, அவங்கள பொறுத்தளவுல நான் தான் ஸ்ட்ராங் அப்படிங்கிற மன உறுதியை எப்பவுமே அவங்க கைவிடக்கூடாது, எந்த இடத்துலயுமே அழக்கூடாது அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. அதே நேரத்துல தினேஷுக்கு என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தோம்னா, அவரை பொறுத்தளவுல அவர்கிட்ட நிறையவே திறமை இருக்குது, நல்ல வாய்ப்பு அவருக்கு அமையணும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. அடுத்ததா ரவினா. ரவினாவை பொறுத்தளவுல விசித்ரா வந்து அதிகமா கோவப்படுறாங்கப்பா, அந்த கோவத்தை குறைச்சுக்கணும் அப்படிங்கறத அவங்க தான் ரெசல்யூஷனா எடுத்துக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அந்த நேரம் விசித்ராவோட மூஞ்ச பார்க்கணுமே, படு கேவலமா இருந்துச்சு, சொர்ணாக்காவை பார்த்த மாதிரியே இருந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரியே மணி வந்து அதிக இடத்துல கேள்வி கேட்க மாட்டுக்காரு, ஒரு பிரச்சனை நடந்துச்சு அப்படின்னா அந்த இடத்துல அவர் கேள்வி கேட்கணும் அப்படிங்கறத அவர் ரெசல்யூஷனா எடுத்துக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அடுத்ததா அர்ச்சனா. அர்ச்சனாவை பொறுத்தளவுல இந்த Bigg Boss வீட்டுல இருக்கிற எல்லாருக்குமே நல்ல வாய்ப்பு கிடைச்சு எல்லாருமே சிறந்து விளங்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இதனாலதான்ப்பா அர்ச்சனாவுக்கு ஆதரவு அதிகரிச்சுக்கிட்டே போகுது. எல்லாருமே நல்லா இருக்கணும் அப்படிங்கறது அவங்க வாயில இருந்து வர்ற வார்த்தையா இருக்குது. இருந்தாலும் கமலை பொறுத்தளவுல அர்ச்சனாவோட வாயை புடுங்காம இருக்க மாட்டார்ல. இல்ல நீங்க இப்படிலாம் சொல்லி மழுப்பாதீங்க, குறிப்பிட்டு ரெண்டு பேரை சொல்லுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. உடனே மாயாவோட பேரை சொல்றாங்க. அவங்கள பொறுத்தளவுல தியேட்டர் கம்யூனிட்டிக்காக இவங்க பலதும் பண்ணணும்னு நினைக்கிறாங்க. மாயாவோட தலைமையில அது எல்லாமே சிறப்பா நடக்கணும் அப்படிங்கிற மாதிரி நான் வாழ்த்துறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. மாயா ஊரை ஏமாத்திட்டு திரியிறா. அர்ச்சனாவை பொறுத்தளவுல நிறைய இடத்துல உடஞ்சு அழுறாங்க. அதே மாதிரியே நிறைய இடத்துல கண்டனம் சொல்றதெல்லாம் உண்மை அப்படிங்கிற மாதிரி நம்புறாங்க. ஆமாங்க, இந்த கமலை பொறுத்தளவுல என்னைக்கு அர்ச்சனா, விஷ்ணு, தினேஷ் இந்த மூணு பேரையும் ஒரே நாள்ல கழுவி ஊத்துனாரோ அன்னையில இருந்தே மாயா நல்லவ அப்படிங்கிற ஒரு எண்ணம் அர்ச்சனாவுக்குள்ள வந்திருக்கு. சில இடங்கள்ல மாயா கூட சேர்ந்து இருக்கிறத பார்த்தாலே நமக்கும் இரிட்டேட் ஆகுது. அதே நேரத்துல எந்த இடத்துலயுமே மாயாவுக்கு அர்ச்சனா சொம்பு தூக்கவும் இல்ல, அவங்க அவங்களாதான் இருந்துகிட்டு இருக்காங்க. அடுத்ததா தினேஷுக்கு என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த வீட்டுல அவர் அன்பை காட்ட மாட்டேன்னு இருக்கிறாரு, ஆனா அன்பு தான் சிறந்த ஆயுதம், எல்லா இடத்துலயும் அன்பை காட்டணும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அர்ச்சனா வெளியே வந்து பாருங்க அர்ச்சனா, பிரதீப் அப்படிங்கிற ஒரு ஆள் வந்து இந்த Bigg Boss வீட்டுக்குள்ள எல்லாரும் மேலையுமே அன்பா தான் இருந்தாரு. கெட்ட வார்த்தைகள் அதிகமா பேசினாரு, அதெல்லாம் மறுக்கிறதுக்கே இல்ல, அவர் மேலையும் தப்பு இருக்குது. ஆனா அவரை பொறுத்தளவுல யாரு மேலையும் வன்மத்தோட தெரியல. ஆனா அவர் யாருக்கிட்ட எல்லாம் அன்பா பழகுனாரோ எல்லாருமே அவர் முதுகுல குத்தி தான் வெளியே அனுப்புனாங்க. இதனால இதெல்லாம் வெளியே வந்து பார்த்துட்டு இந்த Bigg Boss வீட்டுக்குள்ள அன்பு தேவையா இல்லையா அப்படிங்கிற உங்களோட முடிவை சொல்லுங்க. அடுத்ததா பூர்ணிமா. பூர்ணிமா மாயா பேசின மாதிரியே விஷ்ணு வந்து மத்தவங்களை யூஸ் பண்ணிக்கிறாரு, நன்றி கெட்டவரு அப்படிங்கிற மாதிரி பேசிக்கிட்டு இருக்கா. இவளுகெல்லாம் நல்லவளுக மாதிரி பேசுறதெல்லாம் பார்க்கும்போது நமக்கு செம இரிட்டேட் ஆகுதுங்க. அர்ச்சனாவுக்கு என்ன சொல்றா அப்படின்னு பார்த்தோம்னா, நிறைய இடங்கள்ல அவங்க பயப்படுறாங்க, அவங்க வந்து போல்டா இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்றா. அடுத்ததா விஜய்வர்மா. ஆமாங்க, அந்த சொம்பு தூக்கி தான் மாயாவோட அடிவருடி. அவன் என்ன சொல்றான் அப்படின்னு பார்த்தோம்னா, ரவீனா வந்து எப்பவுமே சின்ன புள்ள மாதிரி சிரிச்சுக்கிட்டு இருக்கா, கொஞ்சம் சீரியஸா இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. அடுத்ததா விஷ அண்டா விசித்ரா சொல்றாங்க. என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, என்ன பொறுத்தளவுல நான் விஷ்ணுவை சொல்லுவேன், விஷ்ணு வந்து குடும்பத்து கூட டைம் ஸ்பெண்ட் பண்ண மாட்டேக்கான், இனியாவது குடும்பத்துக்கும் வேலைக்கும் சரிசமமான டைம் ஸ்பெண்ட் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி அவன் ஒரு முடிவு எடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. நிக்சனுக்கு என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, அவன் என்ன ஒரு முடிவு எடுத்தாலும் என்ன ஒரு ப்ராஜெக்ட் பண்ணாலும் அவங்க அப்பா கிட்டையும் சொல்லிட்டு பண்ணு அப்படிங்கிற மாதிரி ஒரு ரெசல்யூஷனை சொல்றாங்க. இந்த நிக்சன் பொறுக்கிய பொறுத்தளவுல அதுக்கெல்லாம் வாய்ப்பு கிடையாது. அவன் தான் யாரையுமே மதிக்கவே இல்லையே, எனக்கெல்லாம் குடும்பமே வேண்டாம், நான் தனியா வீடு எடுத்து உல்லாசமா இருக்குன்னு தானே சொல்லிக்கிட்டு இருக்கான். சரி, நிக்சனோட அம்மா தானே, நாலாவது புள்ள தானே விசித்ராவுக்கு நிக்சன், அவங்க அப்படிதான் சொல்லுவாங்க. அடுத்ததா நிக்சன். நிக்சனை பொறுத்தளவுல விஷ்ணு வந்து கோவத்தை குறைச்சுக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்றான். உடனே அந்த இடத்துல கமல் வந்து வள வள கொல கொலன்னு பல விஷயங்களை பேசுறாரு. தர்ப்பணம் பீத்திக்கிட்டு இருக்காருங்க. கோவத்தெல்லாம் தன்னாலெல்லாம் குறைக்க முடியாது. அதாவது கோவம் வரும்போது ஒண்ணுல இருந்து பத்து வரை என்ன சொல்லுவாங்க, நான்லாம் ஒண்ணுல இருந்து நூறு வரை எண்ணி இருக்கேன், ஆனா கோவம் குறையாது, கோவம் அதிகமாக தான் செய்யும் அப்படிங்கிற மாதிரி ஏதோ ஒரு காமெடியை பண்ணிட்டு இருக்காரு. அடுத்ததான் நிக்சன் வந்து ரவீனாவை சொல்றான். ரவீனா வந்து குழந்தைத்தனமா பண்றாங்க, அது பல இடங்கள்ல தப்பா போகுது, அதனால அதை கொஞ்சம் மாத்திக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்றான். ரவீனாவை சொன்ன உடனே கமல் என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தோம்னா, சிரிப்புலாம் எல்லாருக்குமே கிடைக்காதுப்பா, அவங்க சிரிச்சுக்கிட்டே இருக்கிறாங்க அப்படின்னா அது அவங்களுக்கு கிடைச்ச வரம், அதனால யாரு சொன்னாலும் ரவீனா அந்த சிரிப்பெல்லாம் மாத்திக்கிடாத, நீ அப்படியே இரு அப்படிங்கிற மாதிரி ரவீனாவுக்கு அட்வைஸ் பண்ணிட்டு ஒரு பிரேக் எடுத்துட்டு போறாரு. திரும்ப வர்றாரு. திரும்ப வந்து என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தோம்னா, ரவீனா விசித்ராவை எப்படி கூப்பிடுவாங்களோ அதே மாதிரியே கமல் விசித்ராவை கூப்பிடுறாரு. பாக்குறதுக்கே படு கேவலமா இருந்துச்சு. ட்ரோல் பண்றீங்களா சார், கேவலமா இருக்கு சார் அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. வந்து என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தோம்னா, ரவீனா வந்து எப்ப பாரு விசித்ரா விசித்ரான்னு கூப்பிட்டுக்கிட்டே இருந்தாங்க, அப்படி என்னதான் பிரச்சனை அப்படிங்கிற மாதிரி கேக்குறாரு. உடனே அந்த இடத்துல ரவீனா சொல்றா, இல்ல சார் நாங்க எல்லாருமே ஸ்மால் பாஸ் வீட்டுல தான் இருக்கோம், ஆனா விசித்ராவை பொறுத்தளவுல நாங்க எல்லாரும் வேலை செஞ்சுட்டு இருக்கும்போது அவங்க போய் அந்த குரூப் கூட உட்கார்ந்து பேசிக்கிட்டு இருப்பாங்க, எல்லாரும் எல்லா வேலையும் செய்யணும்ல, அவங்க அப்படி செய்ய மாட்டாங்க அப்படிங்கிற மாதிரி உண்மைகளை தான் பேசுறாங்க. விசித்ராவுக்கு செம காண்டாயிருது. அவங்களோட மூஞ்ச பார்த்தாலே சகிக்கல, அந்த அளவு சொர்ணாக்கா முழிச்ச மாதிரியே முழிச்சுக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு விசித்ரா ஒரு நக்கல பதில் சொல்றாங்க. அதாவது கட்டிங் தான் ரொம்ப கஷ்டம் சமையல்ல, சமைக்கிறது ஈஸி தான் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அதாவது இவங்களை பொறுத்தளவுல சமைக்கிறது தான் கஷ்டம், வெட்டுறதெல்லாம் கஷ்டமே கிடையாது. இவ்வளவு வக்கனையா பேசுற விசித்ரா வந்து எட்டு பேர் தானே இருக்கிறாங்க, எட்டு பேருக்கு நானே சமைச்சுக்கிறேன், கட்டிங்லாம் ஒரு பிரச்சனையாப்பா, எல்லாத்தையும் நானே பாத்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு நாள் சொல்லிட்டு சமைக்கட்டும் பாக்குறோம், அதெல்லாம் முடியாது. அவங்கள பொறுத்தளவுல வேலை செய்யறதுல பெரிய கள்ள மாடுதாங்க, சும்மா வாய் சவுடால் மட்டும்தான். இருந்தாலும் அந்த இடத்துல கமல் வந்து என்னதான் இருந்தாலும் இப்படிலாம் நீங்க ஓரங்க நாடகம் நடிக்காதீங்க, கேமரா முன்னாடி இப்படிலாம் பதிவு பண்றதுக்காக தனியா உட்கார்ந்து புலம்புற மாதிரி புலம்பிட்டு இருக்காங்க, உங்களோட ஓரங்க நாடகம் பல இடங்கள்ல கேவலமா போகுது, நீங்க புலம்புறதெல்லாம் வேற, ஆனா ஒருத்தரோட பர்சனல் வாழ்க்கைய பத்தி பேசுறதுக்கு உங்களுக்கு தகுதி இல்ல அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. உடனே விசித்ராவுக்கு எதுவுமே புரியாத மாதிரி, நானா சார் நானா சார் நான் எப்ப சார் அப்படி பேசிருப்பேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. உடனே அந்த இடத்துல கமல் வந்து, ரவீனா வந்து உங்களை சமைக்க கூப்பிட்டாங்கல்ல, நீங்க பாத்திரம் கழுவிக்கிட்டு கேமராவை பார்த்து உன்னை பதிவு பண்ணிக்கிட்டு இருந்தீங்கல்ல, அந்த விஷயத்தை தான் சொல்றேன் அப்படிங்கிற மாதிரி தெளிவுபடுத்துறாரு. எனக்கு புரியலன்னு திரும்பவும் விசித்ரா சொன்ன உடனே, நீங்க சொன்ன அந்த கேவலமான விஷயத்தை திரும்பவும் நான் பேசி அந்த நபரை வருத்தப்பட வைக்க நான் விரும்பல அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாரு. அதாவது இவர் ரொம்ப நல்லவர் இல்ல, அதனால அதெல்லாம் சொல்லலையாம் சார். அதெல்லாம் காரணமா சார்? விசித்ராவெல்லாம் வச்சு கிழிச்சிருக்க வேண்டாமா இந்த விஷயத்துக்கு? எவ்வளவு கேவலமா பேசினாங்க. அதாவது தினேஷ் கூட எல்லாம் திரும்ப வந்து வாழாதமா அப்படிங்கிற மாதிரி ரக்ஷிதாவுக்கு டைரக்டாவே கேமரால இருந்து சொல்லிட்டு இருக்காங்க. இதெல்லாம் கேவலத்தின் உச்சகட்டம் தானே. வெளியே இருந்து பாக்குறவங்களும் என்ன வேணாலும் பேசலாம்ல. இந்த விசித்ரா எல்லாம் ஐட்டம் டான்சர்ப்பா, இவங்களை பத்தி நிறைய கிசுகிசுக்கள் வந்திருக்கு, நானே படிச்சிருக்கேன். பைல்வான் ரங்கநாதன் எல்லாம் நிறைய சொல்லியிருக்காரு. இவங்க அந்த படம் நடிக்கும் போது அந்த நடிகர் கூட அங்க இருந்தாங்க இங்க இருந்தாங்க அப்படிங்கிற மாதிரி நிறைய சொல்லியிருக்காரு. என்ன சார் இவளை போய் கல்யாணம் பண்ணிருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி உங்க கணவர்கிட்ட சொல்லலாமா? இல்லனா உனக்கும் மூணு பசங்க இருக்கிறாங்க, உன்னோட மூணு பசங்க வாழ்க்கையில இப்படி நடந்தாதான் உனக்கெல்லாம் புத்தி வரும் அப்படிங்கிற மாதிரி திட்டி தீக்கலாமா? இது பண்ற கேவலமான வேலைக்கு என்ன வேணாலும் பண்ணலாம். இருந்தாலும் இந்த பிரச்சனையை பெருசுபடுத்தாம கமலை பொறுத்தளவுல கல்யாண வாழ்க்கை அப்படிங்கிறது அவங்க ரெண்டு பேரும் சம்பந்தப்பட்ட விஷயம் தான், இதை பத்தி எல்லாம் நீங்க பேசுறத நிப்பாட்டிக்கங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லி இந்த பிரச்சனையை சால்வ் பண்ணிடுறாரு. அதுக்கப்புறமா பல உருட்டுகள் நடக்குது. அதாவது இந்த தொண்ணூத்தோராவது நாள்ல ஒருத்தவங்க எவிட் ஆறாங்க அப்படின்னா அதுக்கு என்ன காரணமா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் கேள்வி கேட்கிறாரு. இதுல பல பேர் வந்து மக்களுக்கு பிடிக்காம இருக்கலாம், இல்லைன்னா அவங்க நேர்மையா இல்லாம இருக்கலாம், கேமரா முன்னாடி ஒண்ணு பேசுறதும் மத்தபடி அவங்களோட செயல்கள் வேறையா இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் பல காரணங்கள் சொல்றாங்க. இதெல்லாம் கேட்டு முடிச்சதுக்கு அப்புறமா கமல் வந்து அவர் கையில இருக்கிற கார் எடுத்து நீட்டுறாரு. கார்ல ரவீனாவோட பேர் இருக்குது. அந்த வகையில ரவீனா தான் இந்த வாரம் வெளியேறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. ரவீனாவும் எல்லாருக்கிட்டையும் சொல்லிட்டு கமலோட மேடையில வந்து நிக்கிறாங்க. ரவீனா வெளியே போறதுக்கு முன்னாடி தினேஷ், விஷ்ணு, அர்ச்சனா இவங்க மூணு பேருக்குமே அவங்களோட காயினை கொடுத்துட்டு போறாங்க. அது மட்டும் இல்லாம அவங்க போற நேரங்கள்ல மணி ரொம்பவே ஃபீல் பண்ணி அழுற மாதிரி தான் நின்னுகிட்டு இருக்காரு. அழுதாரா இல்லையா அப்படிங்கறதெல்லாம் நமக்கு தெரியாது. ஆமாங்க, எபிசோட்ல நடக்கிற பல விஷயங்கள் கட் பண்ணி தூக்கிடுவாங்க. இருந்தாலும் மேடையிலையுமே ரவீனா வந்து அந்த சிரிச்ச முகத்தோடயே வெளியேறிட்டாங்க. அடுத்ததா வர்ற கமலை பொறுத்தளவுல சரிப்பா எல்லா வாரமுமே யாரு வெளியே போறதுக்கான அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்கு அப்படிங்கிற மாதிரி எல்லாத்தையுமே கேட்பேன். ஆனா இந்த வாரத்தை பொறுத்தளவுல அந்த கேள்வியை கேட்காம ரவீனாவை வெளியே அனுப்பிட்டேன். உங்களை பொறுத்தளவுல நீங்க யாரு போவாங்கன்னு எதிர்பார்த்தீங்க அப்படிங்கிற கேள்வியை கேட்கிறாரு. இந்த இடத்துல விஷ்ணு, அர்ச்சனா, மணி இந்த மூணு பேருமே நிக்சன் போறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருந்துச்சு அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்றாங்க. மாயாவை பொறுத்தளவுல நான் தான் வெளியே போவேன்னு நினைச்சேன் சார் அப்படிங்கிற மாதிரி சொல்றா. ஆமாமா, நீ தான் வெளியே போயிருக்கணும், நீ தான் ஓட்டிங்ல கடைசி இடத்துல இருந்த, என்ன பண்ண மாயாஹாசன் நீ இல்லாம இருப்பாரா, வாரம் வாரம் உன்னை பார்க்கணும் அப்படிங்கறதுக்காக தான் இந்த நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கிட்டு இருக்காரு, உன்னை காப்பாத்தி உள்ள வச்சுட்டாரு. சரி, எல்லாருமே இப்படி சொல்லி முடிச்சதுக்கு அப்புறமா அவர் கையில இருக்கிற இன்னொரு கார்டு எடுத்து நீட்டுறாரு. அந்த கார்ல நிக்சனோட பேர் இருக்குது. இத பார்த்த உடனேயே Bigg Boss ரசிகர்கள் எல்லாருமே செம ஹாப்பி ஆயிருப்பாங்க. அரங்கமே அதிர்ந்துச்சுங்க. நிக்சனோட கார்டை காட்டின உடனேயே அரங்கம் அதிர்ற கைத்தட்டல் விழுந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். ஆமாங்க, இவன் வெளியே போவான் வெளியே போவான்னு நம்ம எவ்வளவு நாளா காத்துக்கிட்டு இருக்கோம். ஐஷு கூட இவன் கேவலமா பழகும் போதே இவனை தூக்கி வெளியே போடுங்கடா, ரெட் கார்டு கொடுத்து வெளியே போடுங்கடா அப்படிங்கிற மாதிரி எல்லாம் சொல்லிக்கிட்டு இருந்தோம். ஆனா அவனை இவ்வளவு நாள் காப்பாத்தி இந்த இடம் வரை கொண்டு வந்து வெளியே அனுப்புறானுங்க. என்னதான் இருந்தாலும் இந்த வருஷமாவது வெளியே அனுப்புனானுங்களே, அடுத்த வருஷமாவது இந்த மூஞ்செல்லாம் பார்க்க வேண்டாமே அப்படிங்கிற மாதிரி தான் நமக்கு ஃபீல் ஆச்சு. இவனை பொறுத்தளவுல இவன் வெளியேற நேரத்திலையும் அவனோட வன்மத்தை தான் கொட்டுறான். அதாவது அவன்கிட்ட இருக்கிற காயின்ஸ் எல்லாத்தையுமே விஷ்ணு கிட்ட கொண்டு கொடுக்கறான். அந்த நேரமே மாயாவும் பூர்ணிமாவும் கிண்டல் பண்ணி சிரிக்கிறாளுங்க. நிக்ஸா நீ எதுக்கு பண்றேன்னு தெரியுது நிக்ஸா அப்படிங்கிற மாதிரி மாயா கேலி பண்ணிக்கிட்டு இருக்கா. நிக்சன் வந்து இல்ல நான்லாம் கேலி பண்றதுக்காக எல்லாம் இதை கொடுக்கல, என் மனசாரதான் கொடுக்கறேன் அப்படிங்கிற மாதிரி அவன் உருட்டிக்கிட்டு இருக்கான். இதெல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறமா கமலோட மேடையில போய் நிக்சன் நின்னுகிட்டு இருக்கான். அந்த இடத்துல கமல் வந்து உங்களுக்கு நிறைய பேர் கிடைச்சிருக்கு, உங்களுக்கு நிறைய ரசிகர்கள் இருக்காங்க அப்படிங்கிற வார்த்தையெல்லாம் சொல்றாரு. அடப்பாவிகளா, ஏன்டா இப்படி புழுவிட்டு இருக்கீங்க? இன்னைக்கு நிக்சன் எவிட்டட்னு சொன்னதையே கொண்டாடிட்டு இருக்காங்க Bigg Boss ரசிகர்கள். இவனுக்கா ரசிகர்கள் இருக்காங்க? ரசிகர்கள் ரெண்டு பேர் இருந்தா ஹேட்டர்ஸ் தொண்ணூத்தி எட்டு பேர் இருக்கோண்டா. இந்த பொறுக்கிக்கெல்லாம் சப்போர்ட் பண்றதுக்கு kamalhaasan மாதிரி உள்ள நபர்களால மட்டும்தான் முடியும். ஆமா, காஜி பிடிச்சு அலையிறவனுங்க மட்டும்தான் நிக்சனை காப்பாத்தணும் அப்படின்னு நினைப்பானுங்க. நம்ம எதுக்குங்க அப்படின்னு நினைக்க போறோம்? அதுக்காக கமல் வந்து காஜி பிடிச்சு அலைகிறாரு அப்படின்னு நான் சொன்னேன்னு நீங்க நினைச்சிட்டீங்க அப்படின்னா எனக்கு தெரியாதுங்க, நான்லாம் அப்படி சொல்லல. என்னதான் இருந்தாலும் இந்த பொறுக்கியும் பாராட்டி வெளியே அனுப்புறாரு கமல். அதுக்கப்புறமா பார்த்தோம் அப்படின்னா மணியும் விஷ்ணுவும் உட்கார்ந்து பேசிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல மணி வந்து வெளியே போற நேரத்துல கூட நிக்சன் வந்து அந்த காயினை கொடுத்து உன்னை அசிங்கப்படுத்திட்டு போறானா, அவன் மனசுல ஃபுல்லாவே வன்மம் தான் இருக்கு அப்படிங்கிற மாதிரி மணி சொல்லிட்டு இருக்கான். அந்த இடத்துல விஷ்ணு வந்து எனக்கும் தெரியுதுண்டா, அவன் அப்படிதான் நடந்துக்கிறான், அவனை பொறுத்தளவுல அவனுக்கு புரிதலே கிடையாது, அவன் புத்தி அவ்வளவுதான்டா. எல்லாருமே Bigg Boss வீட்டுக்குள்ள வந்து ஏதாவது ஒன்ன திருத்திட்டு வெளியே போனோம், ஆனா அவனை பொறுத்தளவுல அந்த அளவு அவனுக்கு புத்தி எல்லாம் கிடையாது, அவனோட குணம் அவ்வளவுதான் அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்றாரு. இன்னொரு செட் பார்த்தோம் அப்படின்னா மாயாவும் பூர்ணிமாவும் பேசிட்டு இருக்காளுங்க. அந்த இடத்துல மாயாவும் பூர்ணிமாவும் நிக்சன் தரமான சம்பவம் பண்ணிட்டான், விஷ்ணுவை கலாச்சிட்டான் அப்படிங்கிற மாதிரி பேசிட்டு இருக்காளுங்க. உங்களை கழுவி ஊத்தணும் அப்படிங்கறதுக்காக தான் உள்ள வச்சிருக்கானுங்க, நீங்க திரும்ப திரும்ப வாய் கொடுத்து அசிங்கப்படாதீங்கம்மா அப்படின்னு சொல்லணும் போல இருந்துச்சு. அடுத்ததா தினேஷ், விஷ்ணு, மணி இந்த மூணு பேருமே உட்கார்ந்து பேசிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல விசித்ராவை பத்தி தான் பேசிட்டு இருக்காங்க. அதாவது கமல் சார் இன்னைக்கான எபிசோட்லயாவது விசித்ரா கிட்ட கேட்ட கேள்வி சரியானது, அவங்கள பொறுத்தளவுல தொடர்ந்து இப்படிப்பட்ட கேவலமான வேலையை தான் பண்ணிட்டு இருக்காங்க, நம்மளை எந்த அளவு கேவலப்படுத்த முடியுமோ அந்த அளவு கேவலப்படுத்திட்டு இருக்காங்க, அதனாலதான் இந்த அம்மா கிட்ட எல்லாம் பேசுறதுக்கே எனக்கு பயமா இருக்குது அப்படிங்கிற மாதிரி விஷ்ணு சொல்லிட்டு இருக்காரு. தினேஷ் வந்து அப்படிலாம் எதுக்காக பயப்படணும், அவங்க சொல்றதெல்லாம் உண்மைலாம் ஆகாது, நம்ம எப்படி அப்படிங்கிறது நமக்கு தெரியும், அந்த அம்மா என்ன சொல்லணுமோ சொல்லிட்டு போறாங்க, நம்ம அதுக்கெல்லாம் பயப்படக்கூடாது அப்படிங்கிற மாதிரி தினேஷ் சொல்லிட்டு இருக்காரு. என்ன பொறுத்தளவுல தினேஷ் வந்து எல்லா இடத்துலயும் நேர்மையா தான் இருந்துகிட்டு இருக்காரு. விசித்ரா மாதிரி கேவலமான ஜென்மங்களுக்கு அதோட பாணியிலேயே பதில் சொல்லணும். அந்த வகையில விசித்ராவுக்கு தரமான செருப்படியை கொடுக்கிற ஒரே ஒரு போட்டியாளர் அப்படின்னா அது தினேஷ் மட்டும்தான். அடுத்ததா பார்த்தோம் அப்படின்னா பெட்ரூம் ஏரியாவை காட்டுறாங்க. பெட்ரூம் ஏரியால விசித்ராவோட எச்சப்பொறுக்கித்தனம். ஆமாங்க, விசித்ராவை பொறுத்தளவுல பூர்ணிமா கிட்ட பேசிட்டு இருக்காங்க. தினேஷ் எனக்கு சுத்தமா பிடிக்காது, அவன் நல்லவனே கிடையாது, வெளியே போறவங்க எல்லாருமே தினேஷ் நல்லவன் வல்லவன் அப்படிங்கிற மாதிரி பேசும்போது எனக்கு செம காண்டாகுது. எல்லாருக்குமே நல்லவனா தெரியறவன் எனக்கு மட்டும் எதுக்கு கெட்டவனா தெரியறான், உண்மையாவே நல்லவன்லாம் கிடையாது, என் மனசுல ஒண்ணு பட்டுச்சு அப்படின்னா அதுதான் சரியா இருக்கும், அவன் கெட்டவன் தான், அவன் மேல எனக்கு செம காண்டு இருக்குது, நான் பேசுனதெல்லாம் எந்த தப்புமே இல்ல அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கா. அந்த இடத்துல பூர்ணிமா வந்து நீங்க அவரை பத்தி என்ன வேணாலும் பேசலாம், அவரோட பர்சனல் லைஃப பத்தி பேசுறதுக்கு யாருக்குமே தகுதி இல்ல, நீங்க பேசுனது தப்பு அப்படிங்கிற மாதிரி சொல்றா. அந்த இடத்துலயும் விசித்ரா வந்து எனக்கு கோவம் வந்துச்சுன்னா நான் அப்படிதான் பேசுவேன், எல்லாரையும் நான் அப்படிதான் திட்டுவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கா. அந்த இடத்துல பூர்ணிமா வந்து தரமான செருப்படி கொடுக்குறா. நீங்க அவரோட குடும்ப வாழ்க்கைய பத்தி பேசுறீங்கல்ல, உங்களோட கணவரை பத்தியோ உங்களோட பிள்ளைகளை பத்தியோ அவர் பேசுனா நீங்க ஏத்துப்பீங்களா அப்படிங்கிற கேள்வியை கேக்குறா. உடனே விசித்ரா வந்து அதெல்லாம் தப்பு அப்படிங்கிற மாதிரி சொல்றா. மறுபடி பார்த்தோம் அப்படின்னா அந்த இடத்துக்கு மாயாவும் விஜயவர்மாவும் வர்றாங்க. அந்த இடத்துல விசித்ரா வந்து எனக்கு கோவம் வந்துச்சுன்னா நான் அப்படிதான் பேசுவேன், அவன் நல்லவனே கிடையாது, அவன் நடிக்கிறான், எனக்கு பிடிக்கவே இல்லை, நான் அப்படிதான் நடந்துப்பேன் அப்படிங்கிற மாதிரி கத்திக்கிட்டு இருக்கா. அந்த இடத்துல மாயாவோட அடி ஒரடி விஜயவர்மா என்ன சொல்றான் அப்படின்னு பார்த்தோம்னா, உங்களுக்கு பிடிக்கலன்னா நீங்க பேசாதீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றான். இப்படி கேவலமா விசித்ரா கடந்து குதிக்கிறத மட்டும் தான் காட்டினாங்க. இதோட இன்னைக்கான எபிசோட முடிச்சிருக்கானுங்க அப்படின்னு சொல்லலாம். அதாவது விசித்ராவோட சோழிய Vijay Tv முடிக்கிறானுங்க அப்படிங்கறத என்னோட கருத்து. விசித்ராவை பொறுத்தளவுல கண்டிப்பா டாப் ஃபைவ்க்குள்ள வருவாங்க அப்படிங்கறத நம்மளோட கணிப்பா இருந்துச்சு. என்ன பொறுத்தளவுல டாப் ஃபைவ்ல நான் நினைச்ச போட்டியாளர்கள் யாரெல்லாம் அப்படின்னு பார்த்தோம்னா அர்ச்சனா, தினேஷ், விசித்ரா, விஷ்ணு, மணி இந்த அஞ்சு பேரையும் தான் நான் டாப் ஃபைவ்க்குள்ள வருவாங்க அப்படின்னு நினைச்சிருந்தேன். ஆனா விசித்ராவை காலி பண்ணி வெளியே அனுப்புனா மட்டும்தான் மாயா பூர்ணிமாவை உள்ள கண்டு வர முடியும் அப்படிங்கறது தான் விஜய் டிவியோட பிளானா இருக்குது. அதுக்காக தான் இவ்வளோ கேவலமான விசித்ராவோட உண்மை முகங்கள் எல்லாத்தையும் வெளிக்கொண்டு வர்றானுங்க. ஆமாங்க, இந்த மாயா பூர்ணிமா வந்து இன்னைக்கு ரவீனாவை பத்தியும் மணியை பத்தியும் எவ்வளவு கேவலமா பேசியிருப்பாளுங்க அப்படிங்கறது எல்லாமே நமக்கு தெரியும். ஆனா அதை எதையுமே காட்டலையே. விசித்ரா வந்து தினேஷ திட்டுறதை மட்டும் தான் காட்டுறானுங்க. விசித்ராவோட டாப் ஃபைவ் இடத்த காலி பண்ணி அந்த இடத்துல மாயா பூர்ணிமாவை கொண்டு போகணும் அப்படிங்கறதுக்காக தான் Vijay Tv இவ்வளவு பக்காவா ஸ்கெட்ச் போட்டு தூக்கிட்டு இருக்கானுங்க விசித்ராவை. அது தெரியாம இந்த விசித்ராவும் அதோட உண்மையான முகங்கள் எல்லாத்தையுமே காட்டிட்டாங்க. இப்போதைக்கு என்ன பொறுத்தளவுல விசித்ராவுக்கு டாப் ஃபைவ்க்கு தகுதி இல்ல அப்படின்னே சொல்லுவேன். அதாவது Bigg Boss வீட்டுல இருக்கிற எல்லாருமே அவங்களுக்கு எதிரில் இருக்கிற போட்டியாளரை பத்தி கேவலமா பேசுறாங்க, சண்டை போடுறாங்க, அதெல்லாம் ஓகே தான். இருந்தாலும் இந்த அளவு பர்சனல் அட்டாக்கா யாருமே பண்ணதில்லை. இதோட கேவலமாவும் பண்ணாங்க. அதாவது பிரதீப் மேல தவறான பழிய போட்டு வெளியே அனுப்புறது கேவலத்தின் உச்சகட்டம் தான், அதை யாருமே மறுக்கிறதுக்கு இல்ல. ஆனா அதை விட கேவலம் தான் இந்த விசித்ரா பண்ற வேலைகள் அப்படிங்கிறது என்னோட கருத்து. உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. உங்களை பொறுத்தளவுல டாப் ஃபைவ்ல யாரெல்லாம் வந்தா நல்லா இருக்கும் நீங்க நினைக்கிறீங்களோ அதையும் கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.